ஆறாவது பாசுரம் போகலாம். தஞ்சினத்தை தவிர்த்தவர் தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்னு அன்று உலகம் குண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை. உங்களுக்கு புரியுதா? நம்முடைய கோபத்தை அடக்கி கொள்ளணும் முதல்ல. கோபம் ரொம்ப கஷ்டமான விஷயம். கோபத்தை அடக்கணும். வெளியில் காமிக்கிறது வேற, செய்யால் பண்ணுறது வேற, வாயால் சொல்கிறது வேற. ஆனால் உள்ளுக்குள்ளேயே போஞ்சுன்னு இருக்கும். அந்த கோபத்தையும் அடக்கிக்கணும். அந்த கோபம் வராமல் பார்த்துக்கணும். அடக்கிறது இல்லை, அது வராமே பார்த்துக்கணும். அதான் அதை பண்ணின வாய்வா. புரிஞ்சுங்களா? தஞ்சினத்தை தவிர்த்து தவிர்த்துங்கிற வார்த்தை போட்டிருக்காரு. அடக்கி இல்லை, சினத்தை தவிர்த்தார்கள்ங்கிற வார்த்தை போட்டிருக்காரு. ரொம்ப விசேஷமான அர்த்தம் அதுக்கு. தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை. அவர்கள் இருப்பது ஒரு தவநெறி. இந்த ஊர்வக சத்பதாச்சாரான்னு ஒரு திருநாமம் வரும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். 102வது ஸ்லோகம்னு நினைக்கிறேன். தத்பதா ஆச்சாரான்னு நல்ல வழியில் செல்பவருடைய நெறிமுறைகளே சுவாமி தான். புரியுதா? சத் பத ஆச்சாரியான்னு அவரோட ஆச்சாரம் இருக்கு பாருங்க. ஆச்சாரம்னா டிசிப்ளின், வேற ஒன்று. ஆச்சாரம்னா குளிச்சு சுத்தமாக இருக்கிறதெல்லாம் அப்படி இல்லை. ஒரு டிசிப்ளின்டு வேலை எல்லாரும் நம்ம காரியம் பண்ணணும். இதை பண்ணால் அந்த ஆச்சாரமாக இருப்பவன் சுவாமின்னு சத்பதாச்சாரான விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் இருக்கு. நீங்கள் படித்தா உங்களுக்கு புரியும். ஸோ அவர் என்ன சொல்கிறார்? தஞ்சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை. அதுதான் தரியாது கஞ்சனை கொன்னு, தாங்க முடியாமல் கஞ்சனை கொன்றது ஈஸி. அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை, உலகத்தை உண்டான் உமிழ்ந்தான் அவன் கற்பகன். நாம கேட்டதெல்லாம் கொடுக்கிற கற்பக மரம் அவன். அதான் வேற ஒன்று அர்த்தம் என்ன? வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த. இது என்னடா புதுசாக இருக்கேன்னு பார்க்கலாம். வெஞ்சினத்தை கொடுந்தொழிலோன்னு இந்த எல்லாவற்றையும் அழிக்கிற சிவபெருமானை சொல்றார். அவனுக்கு கோபம் ஜாஸ்தி. வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த. இந்த பாணாசுரன் நம்ம படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? நேர் செறிந்தான் கொடி கோழி கொண்டான், நேர் செறிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர்னு படிச்சிருக்கோம் திரு நம்மாழ்வார்த்தை. அதே தான் இங்கே சொல்றார். அந்த முக்கண் மூர்த்தியினுடைய விசைன்னு அவனுடைய விசை உருவை அசைவித்தான் அப்படின்னா அவனை தோற்கடித்தான்ங்கிறது தான் இந்த பாணாசுர விஷத்தை இந்த லைனில் சொல்கிறாரு. ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா? கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள், புரிஞ்சுங்களா? அந்த வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன்னா சிவபெருமான். வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை, அஞ்சிரை புண் அழகிய சிறகுகளை உடைய கருடனை செலுத்துகின்றவனை யான் கண்டது தென்னரங்கத்தே. படிக்க முடியுமா? கஷ்டம் இல்லையே. வெஞ்சினத்தை தவிர்த்த தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகுண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்துழினோன் விசையுருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. சிந்தனையை தவநெறியை திருமாலை பிரியாது வந்து பிரியாது வந்து எனது மனதுள் இருந்த வடமலையை பிரியாது வந்து என் மனத்துள் இருந்த வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் நடிநிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. இது இரட்டை பாசுரம். இந்த பாசுரம் ஏன்னா ஊர் பேரெல்லாம் வருது. வடமலைங்கிற திருப்பதியை சொல்கிறார், திருமலையை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. மேலே என்ன? சிந்தனையை தவநெறியை திருமாலை. நான் அதான் அர்த்தம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்லணுமா தெரியல. நாம் நல்லா எல்லாமே சரியாக செய்யணும். நாம் புரிஞ்சுங்களா? நம்ம யோஜனையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா நாம் எல்லாம் கரோமியத்தை சகலம் பரஸ்மை நாராயணாயத்தி சமர்ப்பயாமின்னு சொல்லிட்டு நம்ம கெட்ட காரியமோ கெட்ட சிந்தனையமோ வச்சுக்கலாமா சொல்லுங்க. எல்லாமே நேரம் இருக்கணுங்கிறத சிந்தனையை சொல்லுவோம். பெருமாள் தான் எல்லாம். ஆனால் நம்ம சிந்தனையும் பெருமாள் தான். நாம் அவனை அசிங்கப்படுத்தக்கூடாது, இந்த கெட்டதெல்லாம் யோஜனை பண்ணி. புரியுதா? சிந்தனையை தவ நெறியை, டிசிப்ளின் ஆச்சாரம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். தவ நெறியை திருமாலை லட்சுமியோடு சேர்ந்தவனை திருமாலை பிரியாது வந்து என் மனத்திருந்த வடமலையை. இவர் திருமங்கையாழ்வார் மனசுலேருந்து பிரிய மாட்டுறான் அவர் திருவேங்கடமுடையான். என்னமோ சொல்கிறார் இந்த இடத்துல ஸ்ரீரங்கத்து பாசுரத்தில் சொல்லிட்டு போகிறார். நாம் எப்படி ஏற்றுப்போம்? பிரியாது என் மனத்து இருந்த தெரியாது வந்து எனது மனத்திருந்த அவர் திருமலையிலேருந்து வந்தாராம் இவர்கிட்ட. பாருங்க எப்படியெல்லாம் இருக்கார் பாருங்க. பிரியாது வந்து என் மனத்திருந்த வடமலையை வரிவண்டார் குந்தணைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் நடிநிமிர்த்த அந்தணனை. புரிஞ்சுட்டா? இந்த இடத்துல என்ன இருக்கார்? வரிவண்டார் குந்தணைந்த பொழிற்கோவல், திருக்கோவலூரை சொல்றார். குந்துனா கொத்து கொத்தாக மலர்கள் இருக்கிறது, அதில் வண்டுகள் நிறைய இருக்குங்கிறத இப்படி எழுதார். என்ன இருக்கா? வரிவண்டு, வரினா வரி இருக்கிற சிறகுகள் உடைய வண்டுகள். வரிவண்டார் குந்தணைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் நடிநிமிர்த்த அந்தணனை, உலகத்தை அளப்போம் அப்படின்னு காலை நீட்டினான். பெரிய பெரிய மனுஷன் திருவிக்கிரமாவதாரமாக ஆனான் அப்படிங்கிறத உலகளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை. வாமனார் போறோம் ரொம்ப அழகான அந்தணனா போனான். அந்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. படிக்க முடியுமா? சிந்தனையை தவ நெறியை திருமாலை பிரியாது வந்து என் மனத்திருந்த வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் நடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே. துவரித்த உடையவர்க்கும், துவரித்துனா காஷாயம் கட்டின்னு இருக்கிற உடையவர்கள். இது வந்து புத்த மதத்தை சார்ந்தவர்களை சொல்கிறார்கள் அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தர்களையும் புத்த மதத்தை சார்ந்தவர்களையும் தூய்மையில்லா சமணர்க்கும், தூய்மை இல்லைங்கிற வார்த்தை என்ன, அவ வேதத்தை திரித்து சொல்வதனால அவர்களுக்கு தூய்மை இல்லைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த வேதத்தை மாற்றி சொல்கிறான், அதனால தூய்மை இல்லை. தூய்மைனா சுத்தம்னு இல்லை, அவன் சொல்கிற வார்த்தைகளில் உண்மை இல்லாததுனால தூய்மை இல்லான்னு சொல்கிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருள் இல்லா, அவர்களுக்கு அருள் இல்லை அவனுக்கு. ஏன்னா அருளில்லா தன்மையானை தான் உகந்த அப்படின்னு திருக்கோவலூர் பாசுரத்தில் வரும், இதில் திருநெடுந்த ஆண்டகத்தில். அந்த மாதிரி அவளுக்கு எப்பயுமே அருளில்லா இருப்பான் சுவாமி. அதனால் அவர்களுக்கு அங்கு அருளில்லா அருளானை. ஆனால் நமக்கு அருளுடையவன் அந்த அருளானை, புரிஞ்சுடா? அவர்களுக்கு அருள் செய்யாமல் இருப்பதே ஒரு அருள் போலும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும், அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கார். எமர்கட்குன்னா எங்களை சேர்ந்தவர்களுக்கு, உம்மை வந்து சேர்ந்த எங்களை சேர்ந்தவர்களுக்கும், அடியேற்கும் எனக்கும், அடியனாகிய எனக்கும், எம்மார்க்கும் என்னுடைய தந்தைமார்களுக்கும் அப்படின்னு, எம்மனைக்கும் என்னுடைய அன்னைமார்களுக்கும், அமரர்க்கும் பிரானாரை. புரியுதா உங்களுக்கு? தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே. படிக்க முடியுமா? துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே. பொய் வண்ணம் மனத்து அகற்றி புலன் ஐந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ் வண்ண மனதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. பொய்வண்ணம் மனத்தகற்றி புலன் ஐந்தும் செலவைத்து. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? மனசுலேருந்து பொய்யை நாற்றுங்கள். பொய்ன்னா ஒன்றுமே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
உண்மை இல்லாதது இப்போ எது உண்மை அப்படின்னா, என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய உடலும் வேறு. என்னுடைய ஆத்மா பெருமாள் ஆத்மத்தில் சேர்ந்தது. இதைத்தான் எப்பயும் நினச்சி இதான் இது பண்ணினால என்ன ஆகும்? ஆட்டமெல்லாம் பொய் வண்ணம் மனத்தகற்றி நான் பண்ணுறேன், இது என்னால் பண்ணினது, இதெல்லாம் தான் பொய் வண்ணம். புரிஞ்சுடா? நாம் ஒன்றுமே பண்ணலை, சுவாமி செய்விக்கிறான். இப்போ நீங்கள் வந்து இங்கே உட்காந்துருக்கிறது கூட நான் நினச்சோம் நீங்கள் நினச்சோம் நடக்கலை, பெருமாள் ஏற்பாடு பண்ணியிருக்காரு இதெல்லாம் அப்படின்னு நம்பணும் நாம். உண்மை அதுதான். புரிஞ்சுடா? எவ்வளோ அசௌகரியம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒருத்தர் ஒரு இடத்துக்கு ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு போகணுன்னா அதுக்கு முன்னாடி பின்னாடி நிறைய காரியங்கள் நடந்திருக்கும், நமக்கு தெரியாது. இந்த காரியம் நடத்தி அவளை வந்து இங்கே சேர்க்கணும் அப்படின்னு பெருமாள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுனால தான் நம்ம இங்கே இருக்கோம். அதெல்லாம் புரிஞ்சுட்டாலே பொய் வண்ணம் மனத்தகற்றின்னு புரியும். இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனையில் இருப்பது தான் பொய் வண்ணத்தை அகற்றுதல். பொய் வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து, ஐந்து புலங்களையும் கட்டுக்குள் வைத்து அப்படின்னு விட்டுடவே முடியாது. காது கேட்கத்தான் செய்யும், கண்ணு பார்க்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதுலேருந்து இன்டர்பிரேஷன், பர்செப்ஷன் இதெல்லாம் மாறணும் நமக்கு. புரிஞ்சுதா? அதான் அந்த செலவைத்துங்கிறது அதான் அர்த்தம். புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு, உண்மையான நிலையை உணர்ந்தவர்களுக்கு மெய் நின்ற வித்தகனை, அவன் அவர்களுக்கு மெய்யானவன். அது நம்ம எங்கேயோ படிச்சிருக்கோமே, மாலை நன்னியில் இப்படி தான் சொல்வார். மெய்யனாகும் மெய்யனாகும் மெய்யே தொழுவார்க்கும் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கும் அப்படின்னு சொல்வார் மாலை நன்னியில். புரிஞ்சுனேடா? அதே அர்த்தம் தான் இங்கே புரிஞ்சுவோம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே சுவாமின்னு நினச்சா அவன் நமக்கு எப்பொழுதுமே அருள் செய்து கொண்டிருப்பான். புரிஞ்சுங்க? இதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய் நின்ன வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திருவண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. மைவண்ணம் கருமுகில் போல், கருப்பாக இருப்பான் மேகம் போல, அதே சமயம் மரகதம் போல பச்சையாக இருப்பான். இது ரெண்டும் மிக்ஸ் ஆன ஒரு வண்ணம் சுவாமிங்கிறத இப்படிலாம் எழுதுறாரு. புரிஞ்சுனா? நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க, உங்கள் கற்பனைக்கு நான் விடுறேன். மைவண்ணம் மறுமுகில் போல் திகழ் வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை, இந்த மாதிரிலாம் மிக்ஸ் ஆன ஒரு கலரில் இருக்கார் சுவாமின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கணும். புரிஞ்சுடா? பச்சையும் கருப்பும் கலர்ந்த கலரில் இருக்கான் சுவாமின்னு இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். இதே கலரை நான் இந்த ஊர்லேயோ பார்த்தேன். எந்த ஊரில் பார்த்தேன்? நின்ற நாராயண பெருமாள்னு திருத்தங்கல் அப்பன் இருக்கார். அவர் இந்த மைவண்ண இந்த சொல்கிறதுக்கு மேட்சார். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா அந்த ஊர் சிவகாசி பக்கத்தில் இருக்குது, போய் பாருங்க, இந்த கலர் மேட்ச் ஆகும் அவர். புரிஞ்சு? இதே தான் சொல்கிறார். மைவண்ணகரு முகில் போல் திகழ் வண்ண மரதகத்தின் கைவண்ண வண்ணனையான் கண்டது தென்னரங்கத்தே. படிக்க முடியுமா? பொய் வண்ணம் மனத்தகற்றி புறனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ன வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ் வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
ஆமருவி நிறைவேத்த அணியரங்கத்தம்மானை காமரு சீர்கலிகன்னை ஒலி செய்த மலிபுகழ் சேர் நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடு இரண்டினையும் தாம் மருவி வல்லார் மேல் சாராதி வினைதானே. ஆமருவி நிறைவேத்த அணியரங்கத்தம்மானை. ஆசையா கன்று மேய்ப்பான் சுவாமி. புரிஞ்சுதா? திபத்திலும் ஆனிரை மெய்ப்புவத்தின்னு நம்மாழ்வார் எழுதுவார். பரமபதத்திலையும் சுவாமி அப்பப்ப ஹை ஹை சத்தம் போட்டுட்டு இருப்பான். என்னன்னா கண்டுபிடி மேய்ச்சின்னு இருக்கார். அதான் ஆனிரை, அதான் ஆமருவிங்கிறத வார்த்தை. ஆமருவி ஆமருவி நிறை மேய்த்த அணியரங்கத்து அம்மானை. அர்த்தம் சொல்ல தேவையில்லை. காமரு சீர் கலிகன்னை ஒலி செய்த மலி புகழ் சேர், புகழ் மலி சேர், நிறைய புகழ் சேர்ந்திருக்கிறான் திருமங்கை ஆழ்வார்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. காமரு சீர்னா அழகு சேர்ந்த காமரு சீர் கலிகன்னை ஒலி செய்த மலி புகழ் சேர் நான் மருகு தமிழ் மாலை. நான் நாக்கு சொல்கிறதுக்கு ஆசைப்படுமா திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தை. அப்படிதான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை, நம்மாழ்வாரை விட சுலபமாக சொல்கிறதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாமருவுன்னு அவராகவே எழுதிட்டு இருக்கார் பாருங்க. நாமருவு நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடு இரண்டினையும் 4 × 2 + 2 10 பாசுரத்தை அப்படி எழுதியிருக்கார். நாலிரண்டோடு இரண்டினையும் தாம் மருவி வல்லார் மேல். ஆசையாக படிக்கிறவர்கள் அதனை மாஸ்டர் பண்ணவா மேலே மாஸ்டர் பண்ணணும். நம்ம இந்த பாசுரத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அர்த்தத்தோட எப்பயும் நினச்சா சொல்ல முடியாது இருந்தான்னா தீவினை சாரா தீவினை தாமே, தீவினைகள் சேராது. படிக்க முடியுமா? ஆமருவி நிறைவேத்த அணியரங்கத்தம்மானை காமரு சீர் கலிகன்னி ஒலி செய்த புலிபுகழ் நாவரவு தமிழ் மாலை நாலிரண்டோடு இரண்டினயம் தாம் அருவி வல்லார் மேல் சாரா தீவினைதானே.